ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் பலவிதமான ஹோமங்களை பரிகாரமாக செய்வதை எல்லோருமே அறிவார்கள். கணபதி ஹோமத்தை பற்றி நீங்களெல்லாம் அறிந்திருப்பீர்கள். எந்த நல்ல காரியம் தொடங்குவானாலும் சூரிய உதயத்திற்கு முன்பாக கணபதி ஹோமம் செய்து பூஜை செய்து வழிபட்டு விட்டு அதை தொடங்குவார்கள். வீடாக இருந்தாலும் மற்ற விசேஷங்களாக இருந்தாலும் மங்கள காரியங்களாக இருந்தாலும் ஒரு அலுவலகம் திறக்கும்போது இருந்தாலும் இப்படிப்பட்ட ஹோமங்களை செய்கிறார்கள். இன்று நாம் ஜாதக ரீதியாக யார் யாருக்கெல்லாம் சுதர்சன ஹோமம் பரிகாரமாக அமையும் என்று பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரமும் அவர்களுடைய ஜாதக பலன்களுக்கு தகுந்தாற்போல்தான் நாம் ஹோமங்களை செய்ய வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் பாப கிரகங்கள் அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து அவர்களின் வாழ்வில் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை கணிக்க முடியும். பாப கிரகங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தால் அது தம் தீய இயல்புக்கு மாறாக நற்பலன்களாகவே கொடுக்கும். சில நேரங்களில் அது செல்வ வளம் சேர்வதற்கு பெரும் பலன் அடைவதற்கும் காரணமாகும். இப்படி புகழும் செல்வமும் அடைபவர்களுக்கு கேட்காமலேயே பணபலம் கிடைக்கும். ஆனால் பலர் பொறாமை கொள்வார்கள், திருஷ்டி ஏற்பட்டுவிடும். சந்திரன் தான் மனோகாரகன். மனம் வலிமையாக இருந்தால் எப்படிப்பட்ட சவால்களையும் சந்தித்து வெற்றி காணலாம். ஆனால் சிலரின் ஜாதகத்தில் சந்திரன் சுபராக இருந்தாலும் சாதகம் இல்லாமல் மூன்று ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் அமர்ந்து தீய பலன்களை தருவார். நல்ல சுபகிரகங்கள் இந்த மறைவு ஸ்தானங்களான மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருப்பது நல்லதல்ல. எதிர்மறையான கிரகங்கள் இந்த இடங்களில் இருப்பது நமக்கு நன்மை பயக்கும். இப்படி அமைப்பை பெற்ற அன்பர்கள் பணப்போராட்டம் நிறைந்த வாழ்வையே மேற்கொள்வார்கள். குறிப்பாக சந்திரன் நீசமடையும் விருச்சிக லக்னத்தில் சந்திரன் அமைந்த ஜாதகக்காரர்களுக்கு பணம் எப்போதும் அலைபாயும் நிலை உண்டாகும்.
பிறந்த திதி நட்சத்திரம் அடிப்படையிலும் சிலருக்கு தோஷங்கள் உண்டாகும். நம்மோடு இருப்பவர்கள் அனுபவ சத்துருக்களாகவும் இருக்கலாம். நம்முடனே இருப்பார்கள், ஆனால் அவர்களால் கெடுதல்கள் வரலாம். இப்படி சம்பந்தமே இல்லாமல் உருவாகும் பகை, பொறாமை, கண் திருஷ்டி, தோஷம், மனப்போராட்டம் ஆகிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய பரிகாரமாக அமைவதுதான் சுதர்சன ஹோமம். இந்த ஹோமத்துக்கான சமித்துக்களில் நாயுருவி மிகவும் முக்கியமாகும். அந்த ஹோமத்தில் சர்க்கரை பொங்கலை சமர்ப்பிக்கலாம். ஆகவே இப்படிப்பட்ட கிரகநிலை உள்ள ஜாதகக்காரர்கள் பரிகாரமாக ஜாதக ரீதியாக அவர்கள் சுதர்சன ஹோமம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொள்வதால் பல தீமைகள் விலகி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வளமாக வாழ்வார்கள். எதிரிகளால் துன்பம் தொலைந்து போகும். நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். ஆகவே இதற்கு தகுந்தாற்போல் சுதர்சன ஹோமம் செய்து நல்ல வளமும் செல்வமும் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.